எடி நீ இருந்துக, பூ மாதிரி தனியா தான் இருந்தா. நான் அவளை போய் கூப்பிட்டு பாக்குறேன்டி. பாவம் எவ்வளவு நேரம் தனியா இருப்பா.
சரி நானும் வரேன் வா, ரெண்டு பேருமா போய் அந்த பூமாரி அக்காவை கூட்டிட்டு வருவோம்.
ஃபோன் பண்ணேன்டி, அதை விட்டு எடுக்க மாட்டேங்குது. நான் போய் கூப்பிட்டு வரேன், நீ வீட்டில் இரு.
ராத்திரி தனியா வீட்டில் இருந்துட்டு போறியட்டி, பயமா இருக்கண்டி, நானும் வரேன். அம்மையே வந்துட்டாவ.
எம்மா என்ன மக்களே, ரெண்டரை வந்து டீ ஏதாவது போட்டு குடிச்சலா எப்படி? டீ போட்டோமா, ரெண்டே ரெண்டு கொதி தான் வந்துச்சு, கேஸ் தீந்துட்டுமா. ஓ அப்படியா மக்களே, சரி சரி. அப்புறம் குடிச்சலா?
டீயை மட்டும் தான் குடித்தோம், நைட்டுக்கு ஒன்றுமே இல்லைம்மா.
சரி அதை பார்த்துக்கலாம். ஆமா பூ மாதிரி மட்டும் அங்கே இருந்தா அவளை கூப்பிட்டு விடாத டீ. அவளை கூப்பிடலான்னு கிளம்பணும், முதல்ல கூப்பிட்டா வரமாட்டேனிட்டா. இப்ப கூப்பிடலான்னு கிளம்பணும், நீங்களே வந்துட்டிய. அம்மா லட்சுமி அத்தை இப்ப பரவாயில்லையா? ஆமா மக்களே பரவாயில்ல. அதான் அவளை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய் வீட்டில் கொண்டு விட்டுட்டு நான் வாரேன். என் பிள்ளை ரெண்டும் ஒற்றுமையா இருந்துச்சா எப்படி? வரும்போது நீங்க பார்க்கல, ரெண்டரும் ஒரே சோஃபால தானே உட்காந்துருந்தோம். அப்போ ஒற்றுமையா தானே இருந்திருப்போமா? ஆமாடே அதுவும் உள்ளதுதான்.
என்ன ஒரே சிரிப்பு சவுண்டா கேக்குது?
ஆமா கேட்க உங்களுக்கு இப்பதான் சிரிச்சேன், உடனே சிரிப்பு சவுண்டா கேட்டிருக்குமே. எப்பா பண்டம் ஒன்றும் வாங்கிட்டு வரலையாப்பா?
பேக்குக்கு இருக்கு மக்களே, எடுத்துக்கோங்க.
எப்படிப்பா டெய்லி மறக்காம பண்டம் வாங்கிட்டு வந்துருதிய?
பிள்ளை ரெண்டா அதுக்கு தானே வெயிட் பண்ணோம். ஒரு அப்பனுக்கு தெரியாதா மக்கா? ஆமா, படிச்சு முடிச்சிட்டீங்களா?
ஆமாப்பா, எல்லா வேலையும் முடிஞ்சு, இனி சாப்பிட மட்டும் தான் செய்யணும்.
என்ன சமையல் ராணி?
நைட்டுக்கு சமைக்கலாம்னு சொல்லிட்டு மாவை ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து தோசைக்கல்ல அடுப்பில் வச்சுக்கிட்டு கேஸ் ஆன் பண்ணி பார்க்குறேன், கேஸ் தீர்ந்துட்டுங்க.
அடப்பாவி, எப்படி உருட்டுது பாருட்டி அம்மா.
ஓ அப்படியா, அப்போ என்ன பிளானு?
அதான் ரெண்டு மூணு நைட்டுக்கு நீ ஏமா போட்டு சமைச்சிட்டு இருக்கிறிய, எதுக்கு நீ கேஸ் அடுப்பு மாற்றணும்? பேசாம அப்பாட்ட புரோட்டாயோ சிக்கன் பிரியாணி ஏதாவது வாங்கி கேப்போன்னு சொல்லிட்டு இருக்காளுவ, நீங்களும் கரெக்டாக வந்திய. இது எப்போ?
என்ன மக்கா ஒரு முடிவு பண்ணிட்டீங்களாக்கும்? ஆ, வெளியே வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா அது மாதிரி தானே இருப்பிய.
இப்பதானே மக்களே சொல்லிட்டு இருந்திய, நீ ஒரு நாள் வெளியே வாங்குவோனே. சரி நீங்க கேட்டா அப்பா வாங்கி தர மாட்டாவளா என்ன?
என்ன வேணும் மக்கா?
எப்பா எனக்கு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வாங்கி தாங்கப்பா.
எப்பா எனக்கு சிக்கன் நூடுல்ஸு.
ராணி உனக்கு?
உங்களுக்கு என்ன வாங்குறீங்களோ அதே போதுங்க. நான் பிள்ளையெல்லாம் வாங்கியாவலையா, நான் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட் தான் பார்ப்பேன். மற்றபடி எனக்குன்னு தனியாக எதுவும் வேண்டாம்.
சொல்லு, உனக்கு ஆசை இருக்க தானே செய்யும். உனக்கு என்ன வேணும்?
மூத்தவா சொன்னா இல்லையாங்க, அதே வாங்குங்க. வாயில் வர மாட்டேங்குது இல்லையா? எப்ப அம்மாங்க சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் தான் வேணுமா?
சரி சரி, அப்ப இருங்க, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க, போயிட்டு வாங்க. சரி கொஞ்ச நேரம் தள்ளி போயிருங்க மக்கா, கொஞ்ச நேரம் படுக்கட்டு. ஆஸ்பத்திரிக்கெல்லாம் அலைஞ்சிட்டு வந்த டயர்டா இருக்கு. அது எப்படிம்மா எங்க வாயில இருந்தே என்னன்னு எல்லாம் கேட்டுக்கிட்டு அப்பா கிட்ட சமைக்கிறதுக்கு ஒரு காரணமா சொல்லிக்கிட்டு ஆ கடைசி கடையில இருந்து வாங்கிட்டு வச்சிட்டே.
என்னைக்கு மாமாக்கா கடையிலேருந்து வாங்கி சாப்பிடியும்? என்னைக்காவது ஒரு நாள். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, விடு.
ம், பாத்தியா அம்மைக்கு மூளைய ஷார்ப்ப.
வாங்கட்டி, வாங்கிட்டு வந்தாலும் எழுப்புங்க, கொஞ்ச நேரம் படிக்க. ம் சரிம்மா. ஏம்மா வந்திய? நீங்க போய் படுக்க வேண்டியதானே? அதான் நானே எல்லாம் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டேன் இல்லையா? போங்கம்மா, நான் பார்த்துக்கிறேன். அதுக்கு இல்லை மக்கா, உனக்கே எல்லா வேலையும் இல்லை செய்துட்டு இருக்கா. நீ போய் படிக்க வேண்டிய வேலையை பாரு. நான் வந்து ஏதாவது வைக்கியமா போ. வேண்டாம்மா, நீங்களே இப்பதான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்திருக்கிறிய, நீங்க போங்கம்மா, நானே பண்ணி. வேண்டாம் பூமாரி, போய் படி, நீ போ. நீ படிப்புல மட்டும் கவனத்தை வச்சா போதும். நீ போம்மா, நான் பார்த்துக்கிறேன்.
என்ன தாய் மூலம் என்ன யோசிச்சுட்டு இருக்குதிய?
இல்லப்பா, அம்மையே இப்பதான் ஆஸ்பத்திரிலேருந்து வந்திருக்காவ. அதான் என்கிட்ட நீ போ, நான் சமைக்கேன்னு சொல்லியாவப்பா. அது நீங்க போவாங்க, நான் சமைக்க நான் சொல்லிட்டு இருக்கேன்.
லட்சுமி, அதான் உன்னால முடியல இல்லையா, நீ போ, இல்லை நான் பார்த்துக்கிட்டே.
நீங்க பாத்துக்கிட்டீங்களா? ஏன் என்ன பண்ண போறீங்க? நான் சமைக்கேன்ப்பா.
வேண்டாம் வேண்டாம், அம்மைக்கு முடியல இல்லையா, கடையிலேருந்தே வாங்கிட்டு வரேன்.
என்ன ஆச்சரியமா இருக்கு. ம், பாசம்தான் போலயே. சாதம் வாங்கி தாங்கன்னு கேட்டா கூட வாங்கி தர மாட்டேங்கிறிய, இப்ப என்ன?
வாங்கி தாரது கூட குத்தமாட்டி.
குத்தம் குறைன்னு ஒன்றும் சொல்லல. ம், பரவாயில்ல, பாசம் புதுசா முளைச்சு வருதே.
அதெல்லாம் ஆம்பளைல மனசுக்குள்ள பாசம் இருக்கு, வெளியே காட்டிக்க மாட்டோம். ஆனா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நாங்க தான் முன்னாடி வந்து நிப்போம் பாரான்.
எம்மா, அப்பாயை பத்தில எவ்வளோ மாற்றம். ம் ஆமா மக்களே, அப்பா முன்னாடி மாதிரி இல்ல, நல்லா மாறிட்டாவ. அம்மா ஆஸ்பத்திரியில இருந்தேன் தெரியுமா? அந்த நேரம் எத்தனை நேரம் தெரியுமா ராணியத்தை ஃபோன் பண்ணாவ. என்னம்மா சொல்றீங்க, உண்மையாவா? ஆமா பூமாரி, ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி லட்சுமிக்கு எப்படி இருக்குன்னு கேட்டாவ. ஆஸ்பத்திரி வரேன்னு தான் சொன்னாவ. லட்சுமி அக்கா தான் ஒரு குளுக்கோஸ் மட்டும் தான் போட்டிருக்கு, இப்போ முடியும், முடிஞ்சோன்னா நாங்களே வந்துருவோம்னு சொல்லிச்சு பார்த்துக்க. அதனால தான் அப்பா வராதது. பாரா, அப்பா பாசத்தை காட்டணும்னு சிரிப்பா பாரா. பாட்டியங்க. லட்சுமி அக்கா, ஏ லட்சுமி அக்கா. யாரு? யாருமா? லட்சுமி அக்கா, நான் தான் வசந்தி. என்ன வாரேன் வசந்தி. இவ ஏன் இந்த ராத்திரி வந்து கூப்பிடியா? என்ன வசந்தி, ஏமா உடம்பு கொஞ்சம் பரவாயில்ல இல்லையாக்கா? இப்ப ஏதாவது நல்லா தானே இருக்கிறீங்க? பொண்ணுங்க இல்லை இல்லையா? என்ன வசந்தி, பார்த்து எவ்வளோ நேரம் தான் ஆகுது, தேடி வந்திருக்கா என்ன? ஏக்கா கடைக்கு போக வந்தேன்க்கா. ஆ காசு எடுத்து வராம வந்துட்டேன் பார்த்துருங்க. ஒரு நூறுரூவா இருந்தா கொடுங்கக்கா, வந்து தரேன். ம், என் வீட்டிலேருந்து உன் வீடு நான் தொள்ளாயிரம் கிலோமீட்டர் பத்தியா? கொள்ளலாம், எடுத்துக்கிட்டு வாங்கக்கா, இந்த தாரேன்னு சொன்னேன்ல. சரி சரி தாரேன். அக்கா நூறுரூவா மட்டும் போதும். பாவம் நல்ல மனசிதான், கேட்டோன்னே இல்லைன்னு சொல்லலையே, உடனே எடுக்க போயிருக்கு.
இந்த வசந்தி.
ஏக்கா காலையில தந்துரியேனாக்கா, மீன் வாங்க போகும்போது மறக்காம ஒருட்டு கேளுங்கன்னாக்கா தந்துறேன்.
ஆ சரி வசந்தி, இதை வாங்கவா இப்ப வந்தா?
அதை வாங்கக்கடி மட்டும் இல்லக்கா, உங்களையும் பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். சரி சரி, சாப்பிட்டாச்சா இனிதானா?
இல்ல வசந்தி, இனிதான் சாப்பிடணும்.
ஏக்கா தப்பா நினைக்கலனா கொஞ்சம் போல குழம்பு இருந்ததுன்னா கொடுங்களாக்கா. இனி வீட்டில் போய் குழம்பு வைக்கிறதுக்கு நீ யாராயிரம் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்தது பத்தியெல்லாம்.
நீ எல்லாம் ஒரு மனுஷி தானே வசந்தி. ஆஸ்பத்திரியில இருந்துட்டு இப்பதானே நான் வீட்டுக்குள்ள வந்தேன். வந்தோடனே குழம்பு தானே வந்து மனசாட்சி இல்லாம கேட்க பாரு.
ஐயா கண்டிப்பா தாங்கன்னு கேட்கலக்கா, இருந்தனா தாங்கன்னு தான் கேட்டேன். அவன் நைட்டுக்கு என்ன சமையல்?
பூமாரிக்கு அப்பா வெளியே இருந்து ஏதாவது வாங்கிட்டு வந்துட்டு கடை போயிருக்கு.
ஓ அப்படியாக்கா, சரி சரி, அப்ப நான் போறேனாக்கா.
சரி வசந்தி போ. இவ என்ன ம் இந்த ராத்திரி வந்து நூறுரூவா கடை வாங்கிட்டு போறா. சரி போட்டு, கையில இல்லையா இருக்கும், காலைல தருவா, பார்த்துக்கலாம். ஏக்கா இந்த லட்சுமி பண்ணத இவிய வேலைக்கு போயிட்டு வந்த உடனே நான் சொன்னேன் பார்த்துக்கிடுங்க. இவிய நீ ஏன் விட்டா, கேஸ் கொடுக்க போற, நீ எதுக்கு திரும்ப வந்தான்னு என்ன போட்டு ஒரே திட்டு. யாரு ஜார்ஜா திட்டுனா? ஆமாக்கா, நானும் இவன் நெஞ்ச பிடிச்சிக்கிட்டு கிடந்த உடனே ஐயோ ஊர் உலகம் சொன்ன மாதிரி ஏதோ ஆவி போச்சுன்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா இவன் நமக்கே டிமிக்கி கொடுத்துட்டா பாருங்களா. ஆமா ஓகேதா. ஷப்போ நானும் நல்லா பயந்துட்டேன் பார்த்துக்க. என்னாச்சோ யாதாச்சோன்னு என்ன நல்லா நிக்கிறாங்க பாரா. என்கிட்ட இவங்க சொல்லிட்டாங்க, இனியெல்லாம் நீ எதுக்குமே பயப்படாத கீதா, என்ன ஆனாலுமே பார்த்துக்கலாம் நீ. ஆ ஆமா, இந்த வெட்டி பந்தாக ஒன்றும் குறைச்சல் இல்லை. என்ன ஆனாலும் பார்த்துப்பாள, என்ன ஆனாலும். ஏன்னா ஹாஸ்பிட்டலில் சரியான கோவம் வந்துட்டுக்கா. ஆமா பின்ன வராதா, நம்மளும் ஹாஸ்பிட்டல் காவல் கிடந்த மாதிரிலே கிடந்தோம். கடைசி பாரு அவ வில்லு மாதிரி எழும்பி போயிருக்கா. நம்ம விஷயம் தெரியாம அங்கேயே கிடந்திருக்கோம். நல்ல நேரம் என் ஃப்ரெண்டு செல்வா வந்து சொன்னான், அதனால நம்ம அங்கிருந்து வந்தோம். அவன் மட்டும் வரலன்னா யோசிச்சு பாருங்கக்கா, அங்கேயே தானே நின்று இருப்போம். இதெல்லாம் விட அவ்வளோ மூணுரம் கொடுத்தாலோ பத்தியா ஒரு பில்டப்பு, அதுக்கு ஒரு அளவு இருந்துச்சா பாத்தியா? அதுலயும் இந்த உமா மேல வர ஆத்திரம் எனக்கு இருக்கு பாருங்க. ச்சே, செல்வாவுக்கு இப்படி ஒரு ஒய்ஃபான்னு எனக்கு தோணுதுக்கா.
ம் லட்சுமி அக்கா வெளியே வந்து பாப்பாவை நினைச்சேன், நல்ல நேரம் பார்க்கல. அப்பா வீட்டில் போய் ரூபா அடிச்சுட்டு அவ்வளோ வலி எனக்கு. அதுவும் இல்லாமல் நைட்டு வீட்டிலேருந்து காசு வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதனால தான். ம் இவ இங்க வந்து நாங்க யாரை பார்த்துக்கிட்டு இருக்கா? என்ன ரெண்டு பேரும் தூங்காம உட்கார்ந்துருக்கிறிய? ஆமா, எப்படி தூக்க வரும்? தூங்குற மாதிரி பட காரியங்களெல்லாம் உங்க கேங்களே பண்ணிருக்காவ. ஏன் என்னாச்சு, ஒரு மாதிரி இருக்கிறிய? கீதா என்ன என்ன கீதா? ஏங்கா எங்கள்கிட்ட வந்த தகவல் வந்து லட்சுமி ரொம்ப சீரியஸா இருக்கா அப்படி இப்படின்னு ஒரு வார்த்தை நீங்க கூட சொல்லல இல்லையா? ஐயே கீதா, வாங்கிட்ட சொல்லணும்னு தான் நான் ஏதோ பேசுறதுக்கு வந்த போதுதான் இழுவ என் காலை தட்டினா நீ கவனிக்கலையா? என்ன என்ன வசந்தி, அவ காலை தட்டினா கையை தட்டினான்னு சொல்லிட்டு இருக்கா? ஏன் நீ ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியதானே? கீதா இதெல்லாம் நம்பாத எடுக்காதானே. எனக்கு என்ன சொல்லக்கூடாதுன்னு ஆசை, எனக்கு சொல்லலன்னு நான் வாயை திறந்தேன், என் வாயே அமுக்கிட்டாவ இல்லையா? இங்க பாருங்க வசந்தி அக்கா, நான் நிறைய விஷயங்கள்ல உங்க முகத்தை பார்த்து உமா பண்ற தப்பெல்லாம் நான் அப்படியே விட்டுட்டு இருக்கேன். இனியெல்லாம் அப்படி கிடையவே செய்யாது, புரியுதா? ஆ புரியுது கீதா, புரியுது. அவகிட்ட சொல்லி வைங்க, எப்பவும் ஒரே மாதிரி இருக்க மாட்டா இந்த கீதானே, புரியுதா? சொல்றேன் கீதா, சொல்றேன். அம்மா எப்ப வீட்டுக்கு வந்திய? செல்வா வந்தான், செல்வா வந்து சொன்னதாலதான் எனக்கு தெரிஞ்சு. ம் இல்லைன்னா நான் இப்பவும் ஹாஸ்பிட்டல் காவல் தான் கிடந்திருப்பேன். ஓஹோ அப்படியா, சரி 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 கீதா, நான் பாத்துக்கிறேன். எல்லாம் நான் பார்த்துட்டேன் நான் பார்த்துட்டேன்னு சொல்லிட்டு டைமை வேஸ்ட் பண்ணாத வசந்தி. கீதா பாவமாக்கம், ரொம்ப சோர்ந்து போயிட்டா. கவலையை விடுங்க, நான் பார்த்துக்கிட்டேன்னு சொல்லியாச்சு இல்லையா? இனி நீங்க எதுக்கு வருத்தப்படாதுங்க, நான் பார்த்துக்கிட்டேன். என்ன கீதா இவ நான் பார்த்துக்கிட்டேன்னு சொல்லிக்கிட்டு போறா, இவளை நம்பலாமா எப்படி? பாப்போம்க்கா, இந்த ஒரு வாட்டி விட்டு பிடிச்சுதான் பாப்போமே. ம் நீ சொன்னா சரிதான் கீதா.